கட்டு கட்ட வந்து இடத்த காட்டு. இவங்கெல்லாம் பஸ் ஏறினாதான் நம்ம போக முடியுமா? அவன் முத போக கூடாதாடா? இவன் ஆட்டோ ஓட்டுறானா?
வீட்டுக்கு முன்னாடி வீட்டுக்கு போய் மணியை அம்மா ஏத்திட்டு வந்தாங்க.
இவன் யாரு? சொந்தக்கார பையனா?
ஆமா. பெரியப்பா பெரியப்பா பையனும் சித்தப்பா பையனும்.
ஒரே மாதிரி இருக்காங்க, ஒரே மாதிரி இருக்காங்க. மணி மணி மாதிரியே இருக்கேன், நான் ஹைட்டா இருக்கேன்.
ம் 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 ம்.
வண்டி போதுமா?
இங்கேயே கரெக்டா இவங்க தான் மெயின். கரெக்டா லைன் படி நிக்க வைக்கணும். ஒவ்வொரு வண்டிக்கும் ஒரு வண்டிக்கு எத்தனை ஆளுன்னு ஒவ்வொரு செட்டா நிக்க வச்சிடணும்.
புரியல.
நிக்க வச்சுட்டு ஏத்தணும்.
ம்.
ஒவ்வொரு வண்டியே கிளப்பி விடணும்.
ஐயோ, என்னடா இரும்பு அப்படி வருது?
என்னால நிக்கவே முடியலக்கா. அப்படியே இருமல அடக்கிட்டு உட்காந்துருக்கு அப்படியே.
எப்படி அப்புறம் கோயம்புத்தூர் போய் ஒரு மாத்திரை வாங்கி போட்டு வருமா? போற வழியில
மூணாவது டைம் நான் மாத்திரை வாங்கிட்டு மாத்திரை ஊசி ஊசிக்குன்னா எனக்கு ஆகவே ஆகாதா?
டானிக் கரெக்டா நம்ம குடிச்சு வந்துருக்கணும். சாப்பிட்ட மாத்திரை இல்லாதனாலதான் அப்படி.
டானிக்கு வந்து அக்கா நான் நாலு நாள் ஐயோ நாலு நாள் அஞ்சு நாளா வந்து கரெக்டாகவே டானிக்கையும் மாத்திரையும் ப்ராப்பரா போட்டு இருந்தேன். அதனால வேலைக்கு ஆகும்.
இந்த சளி வந்து அவ்வளவு சீக்கிரம் சரியாகாதுடா.
இந்த டைம் எனக்கு கொஞ்சம் பாடாப்படுத்துது, ரொம்ப பாடாப்படுத்துது.
ஒர்க்கு போலங்க, ஒர்க்கு போல, கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயில்ல இருக்கு.
ம்.
ம்.
எடுத்துட்டு இருக்கீங்களா? அக்கா வேணாக்கா.
யூடியூப் லைவ்டா,
ஐயோ!
யூடியூப் live போய் எத்தனை நேரம் பேசாமே உட்காந்துருக்குதுடா.
எந்த லைவா இருந்தாலும் எனக்கு
எவ்வளவு நேரம் ஆச்சு? நம்ம எத்தனை மணிக்கு வந்தோம்? அவசரம் அவசரம் அவசரம். நாங்க
நான் என்ன பண்றது? நானும் உங்கள மாரி தானே உட்காந்துருக்கேன்.
இல்ல கட்டு கட்டுல வேகமா முடிச்சிட்டாங்க.
ம்.
லேட் ஆயிடுச்சு. கட்டு கட்டுல வேற முடிச்சிட்டாங்க. எனக்கு வேற கால் சுளுக்கிருச்சு.
ம், ம். நான் இங்க மட்டும் படுத்தேன்னா எந்திரிக்க மாட்டேன்.
தம்பியை காமிங்க, தம்பியை காட்டிட்டேன். என் தம்பி அங்கிட்டு திரும்புறியா?
ஐயோ!
தம்பியை காமிங்கன்றாங்கடா ஒருத்தவங்க.
ஐயோ! தயவு செஞ்சு வேணாம்க்கா.
என் தம்பி என்னோட கலரா இருப்பியா?
கொஞ்சம் கண் கன்றாவியா இருக்கு எனக்கு வேணாம்.
அவ வந்து எங்க அம்மா மாதிரி, நான் வந்து எங்க அப்பா மாதிரி. அவன் என்னடா
ம்.
ஸ்டைல் பண்றியா?
மொட்ட தெரியும்க்கா எனக்கு எதுக்கு?
பழனிக்கு, பழனி இல்ல, இது ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்காங்களா, அதனால வந்து கட்டு கட்டி அவங்கள பஸ் ஏத்தி வழி அனுப்பலான்னு வந்தோம். நம்ம வழி அனுப்பிடுவாங்க ஒழுங்கா.
எனக்கு அப்படித்தான் தோணுது.
எங்க ரெண்டு பேத்துக்குமே உடம்பு சரியில்லை. அவனுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லை. அப்படியே இருமிக்கிட்டே உட்காந்துருக்கு. ஆனா இருங்க காட்டுறேன். பேக் கேமரால வழி அனுப்ப உட்காந்துருக்கோம். பஸ் ஏற மாட்டாங்க. சரிடா. ஆ அப்புறம் அஞ்சு மணி ஆயிரும்டா. இந்த பையன் கல்யாணம் ஆயிடுச்சா? இந்த பையன் கல்யாணம் ஆயிடுச்சா?
அவனுக்கு வயசு எத்தனைன்னு நினைக்கிறீங்க?
இருபத்தொரு வயசு இருக்குமா? இருபத்தி மூணு வயசு.
நல்லா live
வேலை நீ சரி.
ஆ
ஹாய் ஹலோ மேடம், வாழ்த்துக்கள் மேடம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? அப்படியா? Hi sister, hi hi. அம்மா எப்ப குத்தி புடிச்சு காலையிலே பூ வாங்கி வச்சிருக்கலாமாடா தம்பி. பாரு, போகும்போது பூ வச்சுட்டு தான் போவேன்.
எம்மா
இங்க எத்தன மண்டையில பூ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம டூர் பண்ணுவீங்க.
பூரா வாடி பூரா பூ வாடிடுச்சு. ஐயோ கால் வேற மடக்கிருச்சு எனக்கு வேற. சாப்பிட்டியா சிஸ்டர்? சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா?
ஓ! என்னக்கா அதுக்குள்ள வந்துருச்சு?
அது வந்து நம்ம அப்ப போட்டது. நான் லைவ் போய் எம்புட்டு நேரம் ஆச்சு. இல்லைங்க கர்ச்சீப் இல்லைங்க. ஹாய் ஹாய் ராஜ் எப்படி இருக்கீங்க?
ஓ! இப்படித்தான் வச்சிருக்காங்களா? இதையவே நான் வீடியோல தான் பார்க்க வேண்டியதா இருக்குது நேர்ல இருந்துட்டு.
கூட இருந்துகிட்டு நீ எப்படி பாக்குற வர இலை?
அக்கா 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 இது இல்லக்கா.
ஆ
ஓய்!
நீ இல்லடா,
அது இல்லக்கா. இந்த புள்ள யாருன்னு பாக்குறேன். ம். யாருன்னு பார்த்தது.
கல்யாணம் முடிச்ச புள்ள புள்ள குழந்தை இருக்கு.
வேண்டாம்.
ஓகே மேடம், லைக் அண்ட் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி நன்றி. ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து லைவ் வர முடியல, நேரம் இல்ல. ஆனா லைவ் வர நேரம் இல்ல. கற்பழகி சொல்லுங்கள். எங்க ஊர்ல பழனி பாத யாத்திரைலாம் போய் சாமி கும்பிட்டு கட கட கடன்னு கிளம்பிடுவோம். நான் டாக்டரா? உடம்புக்கே ஒன்றும் உடம்புக்கு முடியல. அம்மா ஐயோ, நானே இரும்பவங்க பார்த்தா பத்து அடி தள்ளி நிற்பேன். ஆனா நானே இப்படி இரும்புறேன். யூடியூப் கிளியர் பண்றா அழகி மேடம் பாய். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி நன்றி. ஓ பேர் வச்சுக்கீங்களா? கிளியோபட்ரான்னு பேர் வச்சுக்கீங்களா? நன்றிங்க நன்றிங்க. பனி விழுந்து உதடெல்லாம் கருப்பு கலர் ஆயிப்போச்சு. அன்னைக்கு காசு கொடுத்துட்டியா? அவனு தானே பேசுறேன்.
ம்.
மணி காசு கொடுத்தியா? மணி காசு கொடுத்தியாடான்னு.
ம்.
மணி காசு கொடுத்தியாடான்னு.
ஆஹ நான் எதுக்கு குடுக்கணும்? நான் இருந்தா புடுங்குவேன்.
<laughs>
மணியண்ணா! ஐயோ! கத்தவும் முடியலையே. எங்க கூப்பிட்டா எங்க திரும்பி பாக்குது பாத்தீங்களா?
இவர் எங்க பார்த்த மாதிரி இருக்கேடா. இந்த துண்டு போட்டிருக்காரு.
யாருக்கா? தெரியலக்கா. நான் நெறைய பேர் எனக்கு யாருன்னே தெரியாது.
நிறைய பேர் பார்த்த மாதிரியே இருக்கு. இதுல போனா சாமி காட்டு.
எனக்கு இதுல ஒரு பத்து ரூபா வாங்கிட்டு.
இந்த மணி போட்டிருக்காங்கல்ல, இது வந்து மூணு மூணு வருஷம் ஆனதுக்கப்புறம் மணி போட்டு போறாங்களாமா.
அப்படியா? டேய் பார்த்தா! டேய்! ஐயோ! கத்தவும் முடியல என்னால.
யார் பார்த்தா?
இந்தா அவன் நிக்கிறான் பாருங்க.
ஐயோ அட அப்படி இருக்கான்.
அவன் எப்படி இருப்பான்னு தெரியுமாக்கா? இப்பதான் கொஞ்சம் ஒரே மாசத்துல உடம்பு குறைச்சிட்டான். இதுதான் அவன். ம். பார்த்தா.
ம்.
இன்னும் உடம்போட இருந்தான்.
ஓகேங்க, பாய்ங்க. அந்த பையனா? அப்ப காமி, ஸ்டோரி காமி. என்ன எழுதிருக்கா?
அவன் கிறுக்கன். ஒரு டைம் எழுதுவான், ஒரு டைம் சு ஏதாவது ஒண்ணு கிறுக்கிட்டு இருப்பான்.
அப்பவும் பட்டுன்னு போட்டிருக்காங்களே.
அவன் ஆளா இருக்கு. ஐயையோ!
யூடியூப் தெரியாதுடா அவனா யாருக்குமே.
தெரிஞ்சதுன்னா என்னை கொன்றுவாங்க.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நம்ம சமையலுக்கு அதிகமா யூஸ் பண்றது என்ன?
அடுப்பு,
கடுகு தான்க்கா. அது இல்லக்கா, தாளிக்கும் போது யூஸ் பண்ணுவோமே.
கடுகு, எண்ணெய்,
கடுகு வேற. வேற. கடுகுக்கு முன்னாடி இன்னொன்னு, கடுகுக்கு அப்புறம் இன்னொன்னு போடுவாங்க.
கடுகு தான் போடுவோம்.
வேற ஜீரகம்.
இப்போ பெருங்காயமா?
அந்த மூட்டை கணக்குல வரும்.
அப்ப என்ன காரணம் பண்ண இறக்கி விட்டுறியா? நான் போவா?
ம்.
காரணம் பண்ண இறக்கி விட்டுறியா? நான் போவா?
நீ இறக்கி போகணுமா? பின்னாடி பஸ் ஏறி வரேன். எப்படியும் நான் காரணமாட்டேங்க தான் வண்டிக்கு வரணும்
நான் உன் கூட இறக்கவா அப்பனா?
என்ன அரை மணி நேரம் வீட்லயே இருக்கிறேன்.
வண்டிக்குள்ளே இருக்கவான்னு கேட்டேன், பிரச்சனை இல்லை.
என்னது?
வண்டிக்குள்ளே இருக்கவா இல்லை வண்டி விட்டு இறங்கவா?
இல்ல இல்ல, வண்டிக்குள்ள இருக்கீங்க. நான் அங்க போகணும் ரிட்டனு. அவங்க இதுக்கு போகணும். போ குடோனுக்கு போகணும் பின்னாடி.
அப்ப நீ லேட் பண்ணுவ.
லேட் எல்லாம் பண்ண மாட்டாங்க.
அப்ப நான் கிளம்புறேன்.
ஏன் லேட் பண்றதுக்கெல்லாம் எப்படி ஒன் ஹவர் தான் பண்ணாங்க. என்ன பண்ணிக்கிட்டே இருக்காரு வெளியே போட மாட்டேங்கிறாங்க.
ஐயோ, இப்படி இருமுறை பார்த்தா யாரும் பக்கத்துல உட்கார மாட்டாங்க.
ஆ.
நம்ம இருமுறை பார்த்தா யாரும் பக்கத்துல கூட உட்கார மாட்டாங்க. ஆ
ஆமா. நான் அதனாலதான் உங்க வரமாட்டேன். ஐயோ இருமல்.
லைவ் வரவே பிடிக்கல, முத மாதிரி இல்லை லைவ்.
ஏக்கா, இந்த புள்ள எந்த ஊரு? பல்லடமா? பொள்ளாச்சியா?
நேர்ல பாத்திருக்கியா?
ஆ. ஆ, பல்லடம் எங்க பாத்த மாதிரியே இருக்கு.
Okay bye. நானும் இருக்கலாம், நம்ம தெரிஞ்சவங்க வருவாங்கன்னு பார்க்குறேன், எவனுமே வர மாட்டீங்க. லைவ் விட்டு போறேன்.